அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். Bigg Boss title winner Muthukumaran அப்படி என்று பெருமையாக நாம் பேசிக்கொள்ளலாம், சொல்லிக்கொள்ளலாம். ஆனால் அந்த கோப்பையை வாங்குவதற்காக போராடிய அந்த போராட்டங்கள் Muthukumaran மட்டுமல்ல, தமிழக மக்கள், உலகமெல்லாம் வாழ்கிற மக்கள், இவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிக் பாஸின் சதியை முறியடித்து முத்துக்குமரனுக்கு இந்த வெற்றி கோப்பையை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் அப்படி என்று சொன்னால்தான் அது உண்மை. பிக் பாஸ் மனதார முத்துக்குமரனுக்கு இந்த கோப்பையை கொடுக்க வேண்டும் என்று ஒரு பொழுதும் ஒரு நாளும் நினைத்ததே கிடையாது. முத்துக்குமரனை வீழ்த்த வேண்டும், முத்துக்குமரனுக்கு இந்த கப்பு போகவே கூடாது அப்படி என்று அவர்கள் தீட்டிய பல சதி திட்டங்களை முத்துக்குமரனும் சரி, மக்களாகிய தமிழ் மக்களும் சரி முறியடித்திருக்கிறார்கள் என்றுதான் இந்த நேரத்தில் சொல்ல வேண்டும். பெருசா பிக் பாஸ் டீம் வந்து நாங்கள் நியாயப்படி நடந்துக்கிட்டோம், நாங்கள் முத்துக்குமரனுக்கு கப்பை கொடுத்துட்டோம் அப்படின்லாம் மார்தட்டி பீத்தி கொள்ள முடியாது. அதற்கு பல உதாரணங்கள் இருக்கிறது. முத்துக்குமரனுக்காக விரிக்கப்பட்ட அந்த வலையில் பாவம் Jacklin அவர்கள் சிக்கிக் கொண்டார்கள் அப்படின்னு நினைக்கும் போது, Jacklin என்பது ஒரு சிங்க பெண்மணி. அவங்களுடைய கேம் எப்படி வேணா இருக்கலாம். ஆனா பிக் பாஸ்க்கு என்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கோ அதன்படிதான் அவர்கள் விளையாடினார்கள். ஆனால் ஜாக்லினும் முத்துக்குமரனும் உள்ள இருந்தால் அவன் பிக் பாஸ் டீம் நினைக்கிற ஒரு வெற்றியாளரை கொண்டு வர முடியாது. ஆக முத்துக்குமரனை பலி கொடுக்க வேண்டும் என்பதற்காக தான் அந்த மணி பாக்ஸ் அந்த டாஸ்கே கொண்டு வந்தாங்க. ஆனா பிக் பாஸ் கண்ணுக்குள்ளேயே விரலை விட்டு ஆட்டி இவ்வளவு தூரத்தை இவ்வளவு நேரத்தில் இப்படிதான் கடக்க முடியும், இது சாத்தியம், இது சாத்தியம் இல்லை என்று தனக்கு மட்டுமல்ல எல்லாருக்கும் கால்குலேஷன் போட்டு கொடுத்தது Muthukumaran. Muthukumaran ஓடிய அந்த பாதையில் தான் எல்லோரும் ஓடி வந்தார்கள் அப்படி என்பதுதான் நிதர்சனமான உண்மை. ஜாக்லினை ரொம்ப படு மோசமாக பலி கொடுத்திருக்கிறது இந்த பிக் பாஸ் டீம். உசுப்பேத்தி ரணகலமாக்கி ஜாக்லினை மன ரீதியாக உளவியல் ரீதியாக பலவீனப்படுத்தி அந்த கடைசி நேரத்தில் ஓட முடியாத ஒரு தூரத்தை கொடுத்து அதற்கான நேரத்தையும் கொடுத்து அநியாயமாக ஜாக்லினை வெளியேற்றதின் விளைவு விஷால் வந்து ரன்னரு, Muthukumaran வின்னரு. இது கேட்கறதுக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் முத்துக்குமரனையே இவர்கள் சாய்க்கத்தான் முடிவு செய்தார்கள். ஆனால் Muthukumaran அந்த வலையில் சிக்கவில்லை, சிக்கியது Jacklin. ரன்னரை தூக்கிட்டே விஷால் கிட்ட கொடுத்துருக்காங்க. அதையே விஷால் வின்னரு, Jacklin அதாவது சௌந்தர்யா ரன்னரு, இதுதான் அவங்களோட பிளானே. ஆனால் பிக் பாஸ் வரலாற்றில் முதல் முறையாக எல்லா நியூஸ் சேனலிலையும் பிக் பாஸை கிழி கிழின்னு கிழிக்க ஆரம்பிச்ச ஒரு சீசன் தான் அது, இந்த சீசன் தான். அதாவது சௌந்தர்யாவுக்கு எப்படி பாட்ஸ் வாக்குகள் வருது, சௌந்தர்யாவுக்கு எப்படி போலி வாக்குகள் உள்ள வந்து போய் நுழையுது அப்படி என்பதை தமிழகத்தின் முக்கிய ஊடகங்களான தந்தி டிவி ஆகட்டும், பாலிமர் ஆகட்டும், நிறைய சேனல் என்ன பண்ணாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து போட்டு கிழிச்சு பிக் பாஸை நார் அடிச்சு விட்டுட்டாங்க. ஆக பிக் பாஸ்ல வந்து சௌந்தர்யாவுடைய வாக்குகளை எடுத்து அந்த பாட்ஸை வந்து கழிச்சு பார்க்கும்போது சௌந்தர்யா ரொம்ப லீஸ்டா போயிட்டாங்க. இல்லைன்னா இவனுங்க அந்த பிளான் தான் வச்சிருந்தானுங்க. ஆக முத்துக்குமரனுக்கு எல்லாமே ஆர்கானிக்காக மக்கள் முத்துக்குமரனை பிடித்து முத்துக்குமரனுக்காக போட்ட வாக்குகள், அந்த வாக்குகள் அடிப்படையில் Muthukumaran வெற்றி பெற்றிருக்கிறான். ஆனா அந்த பிக் பாஸ் ஷோன்றதே ஒரு வந்து மோசமான பித்தலாட்டமான ஷோ. Vijaysethupathi அவர்கள் வந்து இன்றைக்கு வந்து ஜாக்லினுக்கு நடந்த அநியாயத்தை தட்டி கேட்க போகிறார் அப்படிலாம் சில யூடியூபர்ஸ் ரிவ்யூவர்ஸ் எல்லாம் வந்து போடுறாங்க. இவர் என்ன தட்டி கேட்கறது? இவரே அந்த மாமா டிவியோட பிக் பாஸ் அந்த கார்பரேட் கம்பெனியோட வேலை செய்கிற ஒரு வேலைக்காரன் தான் இந்த Vijaysethupathi. அவங்க எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்டை பேசிட்டு போறது தான் விஜய் சேதுபதியோட வேலை. இவர் ஒன்றும் கமலஹாசன் அவர்கள் மாதிரி இவர் வந்து பண்ண முடியாது. ஒரு கட்டத்தில் கமலஹாசன் அவர்களையே பிக் பாஸ் டீம் வந்து டாமினேட் பண்ணுவதான் அவருக்கு கெட்ட பேர் வரப்போகவே தான் அவர் வந்து வெளியில போனார்.
அதை பிரதீப் எலிமினேஷன் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவருக்கு வந்து மிகப்பெரிய நெகட்டிவ் வாங்கி கொடுத்ததால கமலஹாசன் அவர்கள் இதற்கு மேலும் இந்த ஷோவில் நாம் தொடர்ந்தால் நமக்கு வந்து நல்ல பேர் இருக்காதுன்னு அவர் வெளியில போனாரு. Vijaysethupathi அவர்கள் பணத்திற்காக ஆசைப்பட்டு இதற்கு வந்தார். சரி, Vijaysethupathi அவர்கள் வரும்போது எல்லோரும் எதிர்பார்த்தது என்னன்னா, Vijaysethupathi அவர்கள் நேர்மையாக பேசுவார், நேர்மையாக நடந்து கொள்வார் என்று. ஆனால் இந்த 106 நாளும் அவர் நேர்மையாக பேசியதாக 90% சொல்லவே முடியாது. ஆக Vijaysethupathi அவர்கள் இந்த ஷோவோட இது அதை அப்படியே காலி பண்ணிக்கிட்டு அப்படியே போனார்னா அவருக்கும் நல்லது, அவர் தொழிலுக்கும் நல்லது. இல்லைன்னா அவருக்கு இன்னும் பல கெட்ட பெயர்கள் தான் வந்து சேரும். ஏன்னா Muthukumaran கப்பை மட்டும் வாங்கிட்டு வெளியே போகல, Vijaysethupathi அவர்கள் இடத்தில் இருந்த மக்கள் செல்வன் என்கிற மிகப்பெரிய பட்டத்தை 106 நாள்ல Muthukumaran வாங்கிட்டு போய் வெளியில போயிருக்காரு. சௌந்தர்யா மாதிரி ஆளெல்லாம் வெளியில பிஆர் வச்சு பாட்ஸ் வச்சுட்டு உள்ள வந்தா நம்ம கப்ப அடிச்சுக்கிட்டு வெளியில போலாம். இப்போ இந்த பிக் பாஸ் ஷோவே எதுக்குடா நடத்துறீங்க? பொதுமக்கள்னு யாராச்சும் உள்ளே கூட்டு போறீங்களா? யாருமே கிடையாது. விஜய் டிவி சீரியல்ல நடிக்கிறவன், விஜய் டிவி சம்பந்தப்பட்டவன், விஜய் டிவிக்கு தேவைப்பட்டவன், அந்த மாதிரி தான் விஜய் டிவிக்குள்ள நீங்க ஆட்களையே கொண்டு போறீங்க. அதுல உங்களுக்கு தேவைப்பட்ட ஆளுக்கு கப்பை கொடுத்து நீங்க ஒரு ஷோவை நடத்தி மக்களை முட்டாளாக்கி அதுல நீங்கள் 1000 கோடிக்கு அளவு மேல வருமானத்தை பார்க்கிற நீங்கள் மக்களை முட்டாளாக்குவதை ஒருபோதும் அனுமதிக்க முடியாது. முடிந்தவரை இந்திய அரசும் சரி, தமிழக அரசும் சரி, இந்த பிக் பாஸ் ஷோவை தடை செய்ய வேண்டும். இந்த பிக் பாஸ் ஷோவை நம்ம ரிவ்யூ பண்றதே கிடையாது. ஆனால் ஒரு தமிழனுக்காக, முத்துக்குமரனுக்காக, மண்ணின் மைந்தனுக்காக நானே முன் வந்துதான் இந்த ஷோவை நான் முத்துக்குமரனை மட்டும் முன் நிறுத்தி மட்டும்தான் நான் இந்த பிக் பாஸையை நான் விமர்சனம் செய்திருப்பேன், ரிவ்யூ பண்ணியிருப்பேன். ஏன்னா ஒரு தமிழனை ஒருவன் அடிக்கும் போது அவனுக்காக நாம் குரல் கொடுக்கவில்லை என்றால் நாம் ஒரு தமிழனாக இருக்க அதெல்லாம் சொல்லவே முடியாது. அந்த உணர்வு அடிப்படையில் தான் நான் வந்து வீடியோக்கள்லாம் போட்டேன். இதுவே முத்துக்குமரனுக்கும் எனக்கும் கொள்கை ரீதியாக, அரசியல் ரீதியாக பல முரண்பாடுகள் இருக்கலாம், அது வேற. நாளைக்கே பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியில வந்து Muthukumaran ஒரு அரசியல் சார்பு எடுக்கும் போது என்னுடைய அரசியல் சார்புக்கும் முத்துக்குமரனுடைய அரசியல் சார்புக்கும் கொள்கை முரண்பாடு இருந்தால் நான் முத்துக்குமரனை விமர்சிப்பேன். அது கொள்கை அரசியல் விமர்சனம் என்பது எல்லோருக்குமானது. ஆனால் பிக் பாஸ் ஷோக்குள்ள போயிட்டு Muthukumaran தமிழன் அப்படின்னும் போது Muthukumaran எல்லா அரசியலையும் தாண்டி, எல்லா கொள்கை முரண்பாடுகளையும் தாண்டி என் கண்ணுக்கு அவன் தமிழனாக, என் சகோதரனாக, என் தோழனாக அவன் இருக்கும்போது அவனுக்கு நடக்கிற அநியாயங்களை தட்டி கேட்டே ஆக வேண்டும். அப்படி இல்லை என்றால் அது சரியாக இருக்காது. அப்படி என்பதுதான் என்னுடைய குறிக்கோள். அந்த அடிப்படையில் தான் முத்துக்குமரனுக்காக நான் தொடர்ந்து வாக்குகள் கேட்டதும், நீங்கள் முத்துக்குமரனுக்காக தொடர்ச்சியாக குரல் கொடுத்ததும், அதாவது நான் வந்து ஒரு சின்ன ஒரு புள்ளி தான். ஆனால் என்னை போல பல பேர் தானாக முன் வந்து முத்துக்குமரனுக்காக வீடியோ போடுறதாகட்டும், ட்வீட் போடுறதாகட்டும், பிக் பாஸினுடைய சதி திட்டங்களை அம்பலப்படுத்துவதாகட்டும், இப்படி பல வேலைகளை செய்த எல்லோருக்கும் மனமார நன்றிகள். ஏன்னா ஒரு தமிழன் வெல்வதற்கு எவ்வளவு போராட வேண்டியது இருக்கிறது. இன்னும் போக போக நம்முடைய வெற்றிகளை நாம் பெற வேண்டும் என்றால் விடாமுயற்சியும் அயராத உழைப்பும் இன்னும் நிறைய தேவைப்படும். அப்போதான் நம்மெல்லாம் வந்து முன்னாடியே போக முடியும். நம்ம வந்து 2000 வருஷங்களுக்கு முன்னால் நமக்கு நடந்த அநியாயங்களையே இன்னும் மீண்டு வர முடியவில்லை. ஆனால் இன்னமும் நமக்கு அநியாயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டுல தமிழனை வச்சு, தமிழ் மக்களை வச்சு ஷோ நடத்துற இவனுங்களுக்கு தமிழ்நாட்டிலிருந்து ஒருத்தன் ஒரு தமிழன் சுத்த தமிழ் பேசி அவன் பேசுறத ரசிக்க முடியல, அவனை ஒரு வெற்றியாளரா அறிவிக்க முடியல, அவனை எப்படியாச்சும் வெளியில அனுப்பலாம் சொல்லி சதித்திட்டம் தீட்டுற இந்த பிக் பாஸ் ஷோ எவ்வளவு கேவலமானது, எவ்வளவு மோசமானது, எவ்வளவு ஸ்கிரிப்டட் ஆனது. பணத்தை வைத்துக்கொண்டு மக்களுடைய மனதில் உளவியல் ரீதியாக எவ்வளவு வந்து இவனுங்க விளையாடுறானுங்க. இதையெல்லாம் நீதிமன்றங்களாவது தானாக முன்வந்து இதை வந்து ஒழுங்குபடுத்த வேண்டும் அப்படி என்பதுதான் நம்முடைய கோரிக்கையும் வேண்டுகோளாகவும் இருக்கிறது. பிக் பாஸ் ஷோ முடிஞ்சிருச்சு. Muthukumaran வெற்றிக்குமரனாக வெளியில் வருகிறான். அவனுக்கு அதாவது எப்படி வாழ்த்துக்கள் சொல்றதுன்னே தெரியல. இது வரைக்கும் நம்மளை பிஆர்னு சொன்னவங்களாம் என்ன வேணா சொல்லிட்டு போங்க, அதை பத்தி கவலையும் இல்லை. ஆனால் வெற்றிக்குமரனுக்காக, முத்துக்குமரனுக்காக, அந்த வெற்றியை வாங்கி கொடுப்பதற்காக போராடிய தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலகமெல்லாம் வாழ்கிற தமிழ் நெஞ்சங்களுக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் காணிக்கையாக்கி கொண்டு அரசியலை இன்னும் தொடர்ந்து பேசுவோம். இந்த பிக் பாஸ் ரிவ்யூன்றது நான் சும்மா முத்துக்குமரனுக்காக அந்த கோபத்தில் போட்ட வீடியோ தானே தவிர இந்த பிக் பாஸ் அநியாயங்களை தோல் உரிக்க வேண்டும் என்பதற்காக போடப்பட்ட வீடியோக்கள் தான். ஆனால் நம்முடைய பணி சமூக பணியே, சமூக நீதியை காப்பதற்கான அந்த வேலைகளை தொடர்ந்து செய்வதே. ஆக நீங்கள் நம்முடைய சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட பயணிங்கள். குறைகள் ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள், நான் திருத்திக் கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் உங்களுக்கு திருப்பி பதில் சொல்கிறேன். பிக் பாஸ் தமிழ்நாட்டில் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு ஷோ அப்படின்னு என்ன கேட்டா நிச்சயமாக ஆமான்னு எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நான் பதில் சொல்வேன். அது வந்து மக்களை உணர்வு பூர்வமாக, உளவியல் பூர்வமாக முட்டாளாக்குகிற ஒரு ஷோ. அந்த ஷோ தமிழ்நாட்டுக்கு சத்தியமா தேவையே இல்லை. இவனுங்க நேர்மையாகவும் நடத்துறதும் இல்லை. இந்த பிக் பாஸ் குரலை கேட்கும்போது அது ஒரு உணர்வுபூர்வமான குரலா இருக்கும். என்ன பிரச்சனைன்னா, Muthukumaran கிட்ட வழக்கமா அந்த கேமை உடைச்சது, போனது, வந்தது எல்லாமே ஓகே. ஆனா ஒரு கட்டத்துல பிக் பாஸ் என்ன பேச போறாருன்றதையே முன்கூட்டி பேசுறான் இல்லையா Muthukumaran, அதுதான் அவங்களுக்கு வச்ச மிகப்பெரிய ட்விஸ்ட். அதுதான் அவங்களுக்கு எரியவே ஆரம்பிச்சது. என்னடா நம்முடைய ஸ்கிரிப்டை அவன் மொத்தமா உள்ள உட்காந்து எழுதிட்டு இருக்கான், இது வந்து நம்மளையே ரொம்ப அசிங்கப்படுத்துது என்ற ஒரு மிகப்பெரிய ஈகோலாம் பிக் பாஸ் டீமுக்கு வந்துதான் முத்துக்குமரனை வீழ்த்த வேண்டும் அப்படின்னு நினைக்கும் போது, தமிழனை அவ்வளவு சீக்கிரமா நீ கை வச்சிட முடியாது, நாங்க இருக்கோண்டா அப்படின்னு சொல்லி இந்த தமிழ்நாட்டு மக்கள் பொங்கிய விதம். அது மட்டுமல்லாமல் முத்துக்குமரனுக்கு கப்பு வந்ததுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா செய்திகள். அதாவது தமிழ்நாட்டினுடைய முக்கிய தொலைக்காட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த தந்தி, பாலிமர், நிறைய நியூஸ் சேனல்ல வந்து நிறைய அப்பட்டமான பிக் பாஸ் உடைய பித்தலாட்டங்களை எடுத்து போட ஆரம்பிச்ச உடனே பயந்துட்டானுங்க. அடடா, இது நமக்கு மிகப்பெரிய சிக்கலா போய் முடிஞ்சிரும், நம்ம வந்து கப்பை முத்துக்குமரனுக்கு கொடுத்துருவோம், நம்ம தான் ஒரு பலிகடாவை வாங்கிட்டோம், ஜாக்லினை வந்து தீர்த்துட்டோம், அவங்களுக்கு சிங்கப்பெண்ணே அப்படி இப்படின்லாம் உருட்டி வெளியே அனுப்பிட்டோம், ஆக விஷாலுக்கு ரெண்டாவது ரன்னரை கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி இவனுங்களா ஒரு முடிவை எடுத்து இவனுங்களா ஒரு தீர்ப்பை எழுதுகிறானுங்க. இது மக்கள் தீர்ப்பு என்பது முத்துக்குமரனுக்கு மட்டும்தான் பொருந்தும். விஷாலுக்கு கொடுக்கப்பட்டது இந்த மாமா டிவியால் கொடுக்கப்பட்ட ஒரு அங்கீகாரமே தவிர மக்களால் கொடுக்கப்பட்ட அங்கீகாரம் இல்லை என்பதை கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey 007 like பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்மோடு தொடர்ந்து இணைந்திருங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.